வந்த திருப்பயணிகள் கடந்த 5 நாட்களாக இங்கே வருகிற ஆண்டவருடைய அன்பு குழந்தைகள், அந்தோணியாருடைய அன்பு சொந்தங்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படியே மெய் சிலிர்த்து என்னை இருக்க செய்கிறது. ஃபாதர், நன்றி சொல்வதற்காக வந்திருக்கிறோம், சாட்சி சொல்வதற்காக வந்திருக்கிறோம். ஏதோ நடைபயணமாக நேற்று மாலை சப்பரம் இழுத்து கொண்டு வந்தார்கள். இன்று கூட ஏதோ திண்டுக்கல் பங்கிலிருந்து, வெள்ளோடையிலிருந்து, வெள்ளோடை பங்கிலிருந்து தந்தை அவர்களும் வந்திருக்கிறார்கள். மொத்த ஊருமே இங்கே நடந்து அதோ பாத யாத்திரையாக வந்து நிற்கிறார்கள். நான் ஒரு சிலரிடம் கேட்டேன், என்ன விண்ணப்பத்திற்காக வந்திருக்கிறீர்கள்? ஃபாதர், நன்றியாக வந்திருக்கிறோம் ஃபாதர், சாட்சியாக வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கதையை சொல்லுகிறார்கள், ஒவ்வொருவரும் நடந்த ஒவ்வொரு நிகழ்வை சொல்லுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் என்னை தொட்டார். இந்த வாசகம் ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. யாரெல்லாம் ஆண்டவரை தொட்டார்களோ, ஆண்டவர் யாரையெல்லாம் தொட்டாரோ, அது ஒரு இருவழி பாதை. அந்த இருவழி பாதையிலே நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஆசீர்வாதத்தின் நிகழ்வுகள். தொட்டவரெல்லாம் நலம் பெற்றனர். எனவே ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆசீர்வாதத்திற்குரிய இந்த இடத்திலே இதோ அந்தோணியார் உயிரோடு வீற்றிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியிலே, இந்த இடத்திலே நாம் இதோ சாட்சியாய் நிற்க வேண்டும் என்றால், சாதனையாளர்களாய் உயர வேண்டும் என்றால், மனிதர்களாகிய நாம் இதோ புனித நிலையில் இருக்கிற இந்த புனித அந்தோணியாருடைய அருளையும் ஆசீரையும் பெற வேண்டும் என்று சொன்னால், இதோ ஒரு சில காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனை நமது முன்னால் வைக்கப்படுகிற பொழுது, சோதனைக்குரிய சூழல் நமது முன்னால் பரப்பி வைக்கப்படுகிற பொழுது நாம் சந்தோஷப்பட வேண்டும். யாக்கோபு புத்தகம் ரொம்ப அழகாக சொல்லுகிறது, பல்வேறு சமயங்களில் நீங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்படுகிற பொழுது இறைவனுக்கு நன்றி கூறி மகிழுங்கள். என்ன ஃபாதர் இப்படி சொல்றீங்க? நான் ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறேன், ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன், ஒரு திருமண காரியத்திற்காக இதோ வந்து நிற்கிறேன். இப்படி நான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நான் முயற்சி செய்கிற பொழுது அதிலே ஒரு தடையை போட்டால் சந்தோஷமா பட முடியும்? நல்லா கவனிக்கணும். நான் சொன்ன வார்த்தை, சோதனைகள் உங்கள் முன்னால் வருகிற பொழுது, உங்களுக்கு சோதனை வைக்கப்படுகிற பொழுது உங்கள் பாதையிலே மகிழுங்கள். இப்ப நம்மகிட்ட சொன்னவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தடை வருகிற பொழுது எப்படி சந்தோஷப்பட முடியும்? சோதனை என்றால் தடையா? புரியுதுங்களா? நம்ம நினப்பு என்னன்னா, சோதனைனாலே அது ஒரு தடை இல்லை. அப்போ ஒரு துன்பம் வரும்போது சிரிக்க முடியுமா? அடுத்த வரியை சொல்லுகிறார், நான் சொல்லுகிறேன், சோதனை என்றால் துன்பமா?
பிரியமானவர்களே, நம்முடைய எண்ணத்தில் எத்தகைய கருத்துக்களை கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்கள். சோதனை என்று சொன்னவுடன் அதை துன்பம் என்கிறோம், தடை என்கிறோம், அல்லது உபத்திரியம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இந்த இடத்தில் அந்தோணியார் நமக்கு சொல்லித் தருகிறார், சோதனை என்பது உனக்கு தடை அல்ல, சோதனை என்பது உனக்கு துன்பம் அல்ல. இதோ உன் வாழ்க்கையிலே ஒரு சோதனை என்றால் அது சாதனைக்கான வழி. நீ அந்த வழியை பிடித்து கொண்டால், அதிலே நடக்க நீ தேர்ந்தெடுத்து விட்டால், ஆண்டவர் உனக்கு காட்டுகிற அந்த பாதையிலே நான் நடப்பேன் என்று நீ வீரியத்தோடு காலெடுத்து வைத்தால் கடவுள் உன்னை சாதனையாளராக மாற்றுவார். அப்ப சோதனை சாதனையாய் மாற வேண்டும் என்றால் நமக்கு ஒரே ஒரு உண்மை புரிந்தால் போதும். அது என்ன உண்மை தெரியுமா? எழுதி பாருங்க, சோதனை அப்படின்னு. சாதனை வேறெங்கும் இல்லை, அந்த சோதனைங்கிற வார்த்தைக்குள்ளே தானே இருக்கு. சோதனை எதைத்தான் தூரம் எடுக்கணும்? அந்த முதலில் இருக்கிற அந்த ஒரு எழுத்து, அந்த எழுத்துக்கு பேர் என்ன பேரு? அந்த முதல் எழுத்து இருக்கலாம், முதல்ல ஒரே ஒரு எழுத்து, அந்த எழுத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்கள் படிக்கிற காலத்துல, இப்போ பிள்ளைங்களுக்கு அப்படி சொல்லி தராங்களான்னு தெரியல, வேற என்ன வார்த்தையை வச்சிருக்காங்கன்னு தெரியல, ஒத்த கொம்பா ரெட்டை கொம்பான்னு கேட்பாங்க. ஒத்த கொம்புன்னா ஒரு சுழி போட்டு இப்படி எழுதணும், ரெட்டை கொம்புன்னா ரெண்டு சுழி போட்டு இப்படி போடணும். பாருங்க, சோதனையில் இருக்கிற இரட்டை கொம்பை நீங்கள் தூர எடுத்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் சாதனை செய்ய முடியும். சோதனையில் இருக்கிற இரட்டை கொம்பை தூர எடுக்க வேண்டும் என்றால் எங்கே போய் விசாரிப்பது? அந்தோணியார் சொல்லித் தருகிறார், அந்த சோதனைங்கிற வார்த்தையிலேயே சாதனை இருப்பதால் அந்த 3 எழுத்தே போதும். ஒன்று, சார்ந்தவரை தேடு. சா, அந்த ஒத்த கொம்பை தூர ரெட்டை கொம்பை தூர எடுத்துட்டோம்னா இருப்பது என்னது? சா. சார்ந்தவரை தேடு. எது சார்ந்தவரை தேட வேண்டும்? நீங்கள் என்ன இக்கட்டில் இருக்கிறீர்களோ, என்ன சூழலில் இருக்கிறீர்களோ, அதே சூழலில் இருக்கிற ஒரு மனிதனை சென்று சந்தியுங்கள், உறவுகளை சென்று சந்தியுங்கள். அன்னை மரியாளுக்கு ஆண்டவராகிய கடவுள் வாக்கு கொடுத்தார், இதோ உன் மீது தூய ஆவி வருவார், தூய ஆவி உன் மீது நிழலிடுவார், இதோ நீ ஆண்டவரை கருத்தரிக்க இருக்கிறாய். அன்னை மரியாள் யாரை தேடி போனார்? எலிசபெத் அம்மாளை. எலிசபெத்தும் 6 மாத கர்ப்பமாக இருந்தார். தன்னை சார்ந்த, தன்போல் இருக்கிற சார்ந்தவர்களை தேடிப்போ. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஏன் இந்த திருத்தலத்தில் இன்றைக்கு இவ்வளவு கூட்டம்? கடந்த நாட்களிலே நிறைய பேர் பெங்களூரில் இருந்து வந்தார்கள், ஒரிசா மாநிலத்திலிருந்து வந்தார்கள், கல்கத்தாவில் இருந்து வந்தார்கள். இது அந்த திருவிழா நாட்களுக்காகவே சிங்கப்பூர், மலேசியாவில் இருந்தெல்லாம் வருகிறார்கள், நம்மை சந்திக்கிறார்கள். ஃபாதர், ஏன் இங்கு வருகிறீர்கள் என்று சொன்னால், ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, இது நம்மை போலவே நம்பிக்கையாளர்கள் நிறைந்த கூட்டம்.
நம்புகிறவர்கள் வந்து சேருகிற கூட்டம். நம்பிக்கை இல்லாதவங்க எங்க வருவாங்களா? நம்பிக்கை இல்லாதவங்க ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருப்பாங்க. நம்பிக்கை இல்லாதவங்க வேற எங்கேயாவது போய் தேடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் எவனாவது ஜோசியம் சொல்லிட மாட்டானா, எவனாவது குறி சொல்லிட மாட்டானா, எவன் காலிலையாவது போய் விழுந்தா என்னத்தையாவது வளர்த்து எனக்கு ஏதாவது பண்ணிட மாட்டானான்னு எங்கேயோ போய் கிடக்கப்படுகிறான். நாம் அங்கேயெல்லாம் போகவில்லை. இதோ இந்த இடத்திற்கு வந்ததற்கான காரணமே நம்மை சார்ந்தவர்கள். இதோ எனக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது, எனக்கும் இந்த சவால் இருக்கிறது, நானும் இந்த சோதனையில் இருக்கிறேன். அந்தோணியாரே, உமது பாதத்தில் எத்தனை பேர் சாட்சி சொல்லுகிறார்கள், நானும் சாட்சி சொல்ல மாட்டேனா? எனவே சார்ந்தவரை தேடு. உன்னை சார்ந்தவர் கடவுளா சாத்தானா என்பதை நீ முடிவு செய். உன்னை சார்ந்தவர்கள் சாதாரண மனிதர்களா சாதனையாளர்களா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அந்தோணியார் சாதித்து நிற்கிற மனிதர். இன்று வரை கோடான கோடி மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கின்ற மனிதர். எனவே நாம் அவரைத்தான் தேடி வர வேண்டும். சரியாய் வந்திருக்கிறோம். இரண்டாவது, தன்னை மற. சாவுக்கு அடுத்து தானா இருக்கு இல்லைங்களா? தன்னை மறக்க வேண்டும். இந்த சோதனை வருகிற பொழுது நமக்கு ஏன் அது துன்பமா தெரியுதுன்னா, சோதனை வருகிற பொழுது நமக்கு ஏன் அது உடனே கவலையா இருக்குன்னா, ஒரே வார்த்தையை தான் எல்லாரும் சொல்றாங்க, எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, ஆண்டவனே எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது? பிரியமானவர்களே, உங்களை நினைக்க கூடாது, உங்களை நீங்க மறக்கணும். அந்தோணியாருக்கு இப்படி ஒரு தடை அல்லது சோதனை அல்லது ஒரு பிரச்சனை அல்லது ஒரு சிக்கல் போதிப்பதற்காக கூப்பிட்டார்கள், போய் சேர்ந்தார். ஆனால் அந்த ஊரிலே ஒரு சிலர் அந்தோணியார் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள், அந்தோணியாருடைய போதனையை விரும்பாதவர்கள், ஒட்டுமொத்த ஊரையும் ஒட்டுமொத்த கூட்டத்தையும் என்ன செய்து விட்டார்கள்? போகக்கூடாது மொத்தமாய். யோசித்து பாருங்க, அந்தோணியார் நல்ல காரியத்துக்காக வந்தாரா கெட்ட காரியத்துக்காக வந்தாரா? நல்ல காரியத்துக்காக வந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல வந்தார், ஆண்டவரை போதிப்பதற்காக வந்தார். அங்கே யாரும் வரவில்லை. இப்ப அந்தோணியார் தன்னை நினைத்தால் என்ன தெரியுமா சொல்லுவாரு? நான் எத்தனை ஊருக்கு பிரசங்கத்துக்கு போறேன், எங்கெல்லாம் போறேன், எவ்வளவு மக்கள் வருவாங்க, இந்த ஊருக்குள்ள இருக்கிற பேர்வ எவனும் அப்படின்னு உருப்பட மாட்டான், வழங்க மாட்டான். அல்லது வானத்திலிருந்து சீடர்கள் கேட்டாங்களா, இயேசுவே நம்ம போற ஊருக்குள்ள இந்த சமாரியர்கள் விடல, வானத்திலிருந்து நெருப்பு விழச் செய்வோமான்னு கேட்ட மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்தோணியார் தன்னை மறந்து வாழ்ந்த மனிதர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும் துன்பம், எனக்கு மட்டும் கவலை, நான் மட்டும்தான் பாடுபடுறேன், நான் மட்டும்தான் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மனம் என்ன செய்யும் என்றால், அது ஒரு பூத கண்ணாடி மாதிரி சின்ன பிரச்சனையை பெருசா காட்டும், பெரிய ஆசீர்வாதத்தை சிறுசா காட்டும், ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி முடிச்சிடும். ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, எனவே மீண்டும் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நம்மை மறந்து விட்டால் நம்ம சந்தோஷமா செய்வோம், சந்தோஷமா செய்வோம். எப்படி செய்வோம்? போய் மீன்களுக்கு போதித்தார், அப்படியே ஆற்றங்கரை, அப்படியே திரும்பி நின்றார், அப்படியே கடல் வெளி, அவர் வாட்டுக்கு போதித்து கொண்டே இருந்தார். மீன்கள் வந்து கேட்டன. உங்களுக்கு தேவை இறை வார்த்தையை போதிக்க கூப்பிட்டாங்க. ஆள் இருந்தா என்ன, இல்லட்டா என்ன? பிரியமானவர்களே, நமக்கு என்ன பிரச்சனைனா, நல்லா சமைச்சு வைக்கிறோம், சாப்பாடு நல்லா இருந்ததுன்னு யாராவது சொல்லலாம் கோபம் வந்துடும். ஒரு உதவி செய்வோம், உதவிக்கு நன்றி சொல்லலைன்னா கோபம் வந்துடும். ஏன்? நம்மளை பத்தியே நினப்பு. நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் உன்னைய வளர்த்து விட்டேன், நான் உனக்கு இப்படி பண்ணேன், நான் உனக்கு இப்படி பண்ணேன். ஆண்டவர் செய்தார். நான் செய்தது மட்டுமல்ல, எனக்கு நடப்பதும் கடவுளிடமிருந்து வருகிறது என்றால் தன்னை மறந்த மனிதன் சாதனையாளனாகி விடுவான். தன்னை மட்டுமே நினைக்கிறவன் சோதனையிலே உட்கார்ந்திருப்பான். மூன்றாவது, நன்றி உணர்வு உள்ளவர்கள் சாதனை. நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். யாருக்கு நன்றி உணர்வு? கடவுளுக்கு. பிரியமானவர்களே, இந்த கொரோனா நேரத்தில் பரீட்சை வந்தது இல்ல, ஒரு பையன் வந்து அழுகுறான். ஏன்ட ஃபாதர், கொரோனா நேரத்துலலாம் ஃபாதர் நான் படித்தேன், எல்லாம் எல்லாரும் கொரோனாவுக்கு சந்தோஷப்பட்டாங்களே, நான் கொரோனா போயிடுச்சு கொரோனா போயிடுச்சுன்னு, ஏன்னா கொரோனாவில் எல்லாருக்கும் பாஸ் மார்க் தானடா, நீ ஏன்டா அழுகுற அப்படின்னு அவன் சொல்றான். கடவுளுக்கு நான் நன்றி சொல்ல வாய்ப்பு இல்லாம போச்சு. கடவுளுக்கு ஏன்டா நன்றி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சுன்னா, கொரோனாவில் பாஸ் பண்ணும்போது என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, எல்லாருக்கும் சமரசமா 60ல இருந்து 70% போட்டு விடு அப்படின்னு முடிச்சுட்டாங்க. அவன் சொல்றான், கடவுள்கிட்ட நான் உருகி உருகி ஜெபம் பண்ணேன், நான் 90 மார்க் எடுத்திருப்பேன், 95 மார்க் எடுத்திருப்பேன். நான் கடவுள்கிட்ட போய் ஆண்டவரே நீர் எனக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் தந்தீர்னே நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் கொரோனாவில். அவன் சொல்றான் பாருங்க, பரீட்சைன்னா எல்லா பையனுக்கும் விஷம், பரீட்சைன்னா எல்லா பையனுக்கும் கசப்பு, பரீட்சைன்னா எல்லா பிள்ளைங்களும் அழுகுது. ஒரு பையன் எனக்கு பரீட்சை வச்சு என்னைய சோதிச்சு பார்க்கலையே, என் திறமையை சோதிக்கலையே, சோதிச்சிருந்தா நான் கடவுளுக்கு நன்றி சொல்லியிருப்பேனே அப்படின்னு சொன்னான். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டாம். ஆண்டவரே, இந்த இக்கட்டிற்காக, இந்த சூழலுக்காக, இந்த சோதனைக்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். உமக்கு நான் சாட்சியாய் வந்து நிற்பேன், விழுந்து விட மாட்டேன். நான் குப்பை அல்ல, நான் தங்கம். நீர் பெற்றெடுத்த தங்கம், நீர் ஆசீர்வதித்த தங்கம். நான் உயர்ந்து கொண்டே இருப்பேனே தவிர, இதோ மிளிர்ந்து கொண்டே இருப்பேனே தவிர ஒருபோதும் வீழ்ந்து விட மாட்டேன். சாத்தான் என்னை அமுக்க முடியாது, எந்த சோதனையும் என்னை வீழ்த்த முடியாது. ஏனெனில் எனக்குள் இருப்பது விசுவாசம். நான் வாழ்வது நம்பிக்கையினால், நான் மூச்சு விடுவதால் அல்ல, சுவாசிப்பதால் அல்ல, விசுவசிப்பதால் வாழுகிற பிள்ளை அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு வேகம் வந்துடுச்சுன்னா நாம் சாதனையாளர்களாக இருப்போம். எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, தூய அந்தோணியாரை போல, அன்னை மரியாளை போல, இயேசு கிறிஸ்துவை போல சோதனையில் இருக்கிற இந்த ரெட்டை கொம்பை என்ன செஞ்சிடணும்? ஒடிச்சு போட்டுடணும். நமக்கு எல்லாருக்கும் சாதனையே இந்த இடத்தில் ஆண்டவர் தருகிறார். பொருளாதாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், வாழ்வாக இருக்கட்டும், கல்வி வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நீங்கள் வாக்கப்பட்டு போன இடமாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் உழைத்து முன்னேறி கொண்டிருக்கிற உங்கள் புதிய தொழில் முயற்சிகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நீங்கள் அடுத்த ஆண்டு வருகிற பொழுது சாட்சியாய் சாதனையாய் இதோ இந்த அலுவலகத்திலே பதிவு செய்ய வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமீன்.